தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கென் முதற்கண் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும், பெற்றோர்களுக்கும், என்னை போன்ற மாணவர்களுக்கும் என் பணிவான வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெருந்தலைவர் காமராஜர். விருதுபட்டி நாயகனே, வியக்க வைத்த விந்தையே, தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, சீருடை தந்த செம்மலே, அணைகள் பல கட்டி கொடுத்த ஆதவனே, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை போக்க வந்த கண்கண்ட கருப்பு வைரமே, கரை வேட்டி கட்டிய போதும் கரைபடியாத கைகளை உடையவரே, உயர்ந்த குணம் உடையவரே, உலகம் போற்றும் உத்தமரே, உங்கள் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாய் கொண்டாடுவதில் பெருமை கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.